அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி சேர்கிறதா? ஜெயலலிதாவோடு பிரேமலதா விஜயகாந்த் போட்டோவை வெளியிட்ட எல் சுதீஷ். தேமுதிக சமீபத்தில் திமுகவோடு நெருக்கம் காட்டி வந்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக தேமுதிகவிற்கு ஐந்து மாநிலங்களவை எம்பி சீட்டையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்குவதாக வாக்குறுதி அளித்ததாக கூறப்பட்டது. ஆனால் அதிமுக அளித்த வாக்குறுதியின்படி ராஜ்யசபா சீட்டை வழங்கவில்லை. கடந்த மே மாதமே அந்த ராஜ்யசபா சீட்டை தேமுதிகவிற்கு வழங்க வேண்டும் என தேமுதிக சார்பில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அதிமுக அதனை மறுத்துவிட்டது. அடுத்த ஆண்டு தேமுதிகவிற்கு கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படும், இந்த முறை எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்குத்தான் சீட் ஒதுக்கப்படும் என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டது. அது முதல் தொடர்ந்து அதிமுகவிற்கு எதிராக தேமுதிக செயல்பட்டு வந்தது. பல்வேறு கருத்துக்களையும் முன்வைத்து வந்தது. மேலும் தாங்கள் அதிமுக கூட்டணியில் இல்லை, வரும் ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறக்கூடிய மாநாட்டின் பொழுதுதான் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதையே அறிவிப்போம் என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்திருந்தார். மேலும் சமீபத்தில் முதலமைச்சர் mk.stalin உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியிருந்தார். அவரை தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது தேமுதிக திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றும் தேமுதிகவிற்கு திமுக கூட்டணி பத்து தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது, மேலும் தேமுதிக தரப்பிலிருந்து ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்கப்பட்டது என்றும் கூறப்பட்டது. தேமுதிக பன்னெண்டு தொகுதிகளை எதிர்பார்த்தாலும் கூட திமுக பத்து தொகுதிகளை தேமுதிகவிற்கு வழங்க தயாராகிவிட்டதாக அப்பொழுது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இரு கட்சிகளும் இது பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. பிரேமலதா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறிய போது, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு, மேலும் முதலமைச்சர் உடல்நலக்குறைவால் இருந்தார், அவரது உடல்நலம் குறித்து கேட்டறிந்தோம். மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவாக இருந்தபோது வீட்டிற்கே வந்து சந்தித்து விட்டு சென்றவர் முதலமைச்சர் mk.stalin. எனவே அவர் உடல்நலக்குறைவு இல்லாமல் இருக்கும் பொழுது அவரை சந்திக்க வந்தேன், மற்றபடி எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நேற்று அக்கட்சியின் பொருளாளரான திரு எல் சுதீஷ் அவர்கள் ஜெயலலிதாவுடன் பிரேமலதா இருப்பது போன்ற ஒரு போட்டோவை தனது வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது தற்பொழுது பல்வேறு யூகங்களுக்கு வழிகோலியுள்ளதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு கட்சிகளும் தேர்தலுக்காக ஆயத்தமாகி வருகின்றன. குறிப்பாக பல கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிவிட்டன. பிரேமலதா விஜயகாந்தும் தேமுதிகவின் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். அந்த சுற்றுப்பயணத்தில் தேமுதிகவின் பலத்தை மற்ற கட்சிகளுக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் அறிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அக்கட்சியின் பொருளாளர் எல் சுதீஷ் அவர்கள் ஜெயலலிதாவோடு பிரேமலதா விஜயகாந்த் இருப்பது போன்ற ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறார். இது திமுகவிற்கு கொடுக்கப்பட்ட மெசேஜா அல்லது அதிமுகவிற்கு கொடுக்கப்பட்ட மெசேஜா என அனைவரும் குழம்பி இருக்கிறார்கள். ஏனெனில் சமீப காலமாக திமுகவோடு நெருக்கம் காட்டி வந்தது தேமுதிக, கூட்டணி பேச்சுவார்த்தையே முடிந்து விட்டது என்று பலர் கூறக்கூடிய நிலையில் இருந்து வந்தது. அதுபோன்ற சூழ்நிலையில் திடீரென செல்வி ஜெயலலிதாவோடு இருப்பது போன்ற ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டிருப்பது தேமுதிக மீண்டும் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறது என்பதை சூசகமாக அறிவிக்கின்றார்களா? அப்படி இல்லை என்றால் திமுகவோடு தொகுதி பேரம் முடியாததால் அதிமுகவோடும் நாங்கள் கூட்டணிக்கு செல்வோம் என்பதை திமுகவிற்கு அறிவிக்கின்றார்களா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் தேமுதிக இதுபோன்று செய்துள்ளது. திமுகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டே அதிமுகவோடு கூட்டணி அமைப்பார்கள், அதிமுகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டே திமுகவோடு கூட்டணி அமைப்பார்கள். அது போன்ற வேலைகளை இவர்கள் செய்துள்ளார்கள். அதே போன்றுதான் தற்பொழுதும் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை பெறுவதற்காக ஜெயலலிதாவோடு பிரேமலதா விஜயகாந்த் போட்டோ அப்டேட் செய்யப்பட்டுள்ளதா? அப்படி இல்லை என்றால் உண்மையிலுமே அவர்கள் திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடரவில்லை, அதிமுகவோடு தான் கூட்டணியில் இருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நன்றி.